Tamil சினிமாவில் பிரபல இயக்குனராக இருக்கிறவர் தான் vignesh shivan. இவர் தமிழ் சினிமாவோட லேடி சூப்பர் ஸ்டாரான nayantharaவை காதலிச்சிட்டு வராரு அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். குறிப்பா nayantharaவும் vignesh shivanும் நெருக்கமா இருக்க மாதிரியான புகைப்படங்கள் சமீப காலமா சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. இப்போ நடிகை nayanthara வந்துட்டு rajinikanthோட darbar படத்துல கமிட் ஆயிருக்காங்க. இந்த நிலையில vignesh shivan darbar படத்தோட படப்பிடிப்பு தளத்துல சூப்பர் ஸ்டார் rajinikanthஐ சந்திச்சிருக்காரு. அப்ப அங்க எடுக்கப்பட்ட புகைப்படமும் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. சூப்பர் ஸ்டார் rajinikanthஐ vignesh shivan meet பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து நேரா இஸ்லாமிய புனித தலமான அஜ்மீர் தர்காவுக்கு போய் வழிபட்டிருக்காரு vignesh shivan. அவரு இஸ்லாம் முறைப்படி தலையில கேப்பும் அணிஞ்சிருக்காரு. அந்த புகைப்படத்தையும் அவரே தன்னோட அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாரும் vignesh shivan மதம் மாறிட்டாரா அப்படின்ற கேள்வியும் இப்போ எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vignesh shivanஐ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.